வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு திண்ணையில் ரெண்டு பெருசுங்க ஒரு படத்தை வரைஞ்சிட்டு, டேய் இங்கே பாருடா, இந்த கோடு மேலேயும் கோடு போடக்கூடாது, கையும் எடுத்து வரையக்கூடாது, முழுமையாக அந்த படத்தை போட்டு முடிக்கணும், உன்னால் முடியுமாடான்னு சொல்லிடும்போது இன்னொருத்தர் ட்ரை பண்ணார். மாறி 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 ட்ரை பண்ணுறாங்க. வரவங்க போகிறவங்களும் ஒரு 4-5 பேர், யாரால முடியல. நானும் நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தேன். பாருடா இந்த பெருசுங்களாம் அந்த காலத்து நல்லா விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன வேலை செய்கிறாங்க பார்த்தியா அப்படின்ட்டு. நம்ம தான் எப்போ பாரு கபடி கபடி கூட ஆடுறதே இல்லை, இப்போ எல்லாம் கிரிக்கெட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களே. கொடுப்பா பெரியவரே, நானும் ஒரு முறை ட்ரை பண்ணுறேன்னும் போது, டேய் நீ சின்ன பையன் நீ போடா அப்படின்ட்டாங்க. வா போட்டின்னு வந்தால் சின்ன பையன் என்ன பெரிய பையன் என்ன, மொதல் என்கிட்ட கொடு நான் ட்ரை பண்ணுறேன்னு ட்ரை பண்ணி போட்டு முடிச்சிட்டேன். எல்லோரும் ஆன்னு பார்க்குறாங்க. அதில் ரெண்டு தாத்தாவுக்கு பார்த்தா பல்லே காணோம், ஒரே சிரிப்பு தான். இப்போது அதை நான் உங்ககிட்ட இங்கே போட்டு காமிக்க போகிறேன் பாருங்கள். இதுதாங்க படம். இந்த படத்தை கை வைக்காமல் போட்டு முடிக்கணும், கையும் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. போட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு 10 செகண்ட் தரேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, இதில் எப்படியும் கண்டிப்பாக இதை பார்த்தவங்க கண்டிப்பாக பாதி பேர் போட்டிருப்பீங்க, பாதி பேர் போடாமல் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் போட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள், போடாதவங்களுக்கு ஒரு முறை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கலர் சாக் பீஸு தெரியல, செல்ஃபோன் நானே வச்சுக்கின்னு எடுக்கிறதால கொஞ்சம் தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதாங்க அந்த படம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு பிறகு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.